இப்படி யாராவது ஏதாவது சொன்னா என்னட்ட விடுங்க, நான் ஒரு பெரிய தாக்குதல் ஒன்று செய்கிறேன். அப்போ செய்யுங்க, ஒன்று எழுதுங்க என்னன்றார். நான் கொஞ்சம் வேலை கூடப்படியாக எழுதுகிற டைம் இல்லை, இருந்துட்டு ஒரு நேரம் சரி என்று ஒன்று எழுதினேன். அது அவருக்கு பிடிச்சி கொண்டது. அப்போ நான் சொன்னேன், இது முடிஞ்சால் எங்களோட கவி பேரரசத்தை கொண்டு சேர்த்துருங்க, அவ்வளோதான், ஒரு நேரம் அவர் வரையக்க சந்திப்போம். அது இப்போ கொண்டு வந்திருக்கேன், உங்களுக்கு நீங்கள் ஓமட்டு தான் வாய்ச்சி காட்டும். வைரமுத்து எங்கள் சொத்து, மொழியா இசையா என்று முழக்கமிட்டு போராட்டம் நடக்கும் இவ்வேளையில் இந்த பதிவு முக்கியம் என கருதுகிறேன். ஞாயிறின்றி திங்களுக்கு ஒளியில்லை, கடலின்றி அலையில்லை. ஞாயிறின்றி திங்களுக்கு ஒளியில்லை, கடலின்றி அலை இல்லை. மூச்சின்றி பேச்சில்லை, தமிழின்றி இனிமை இல்லை. மூச்சின்றி பேச்சில்லை, தமிழின்றி இனிமை இல்லை. நீல நிறமின்றி வானில்லை, மொழியின்றி முழுமையான இசை இல்லை. நீல நிறமின்றி வானில்லை, மொழியின்றி முழுமையான இசையில்லை. குயிலின் பாட்டும் புல்லாங்குழலின் இசையும், குயிலின் பாட்டும் புல்லாங்குழலின் இசையும், நாதஸ்வரத்தின் ஓசையும் மிருதங்கத்தின் ஒலியும், நாதஸ்வரத்தின் ஓசையும் மிருதங்கத்தின் ஒலியும் காற்றோடு கலந்து வர காதுக்கு இனிமை. காற்றோடு கலந்து வர காதுக்கு இனிமை. காதுக்கு இனிமை, சிந்தைக்கு சிறப்பு மறுப்பில்லை. சிந்தைக்கு சிறப்பு மறுப்பில்லை. நற்றமிழுடன் நல்லிசை அமைந்தால்தான் நடராஜரே நடனமாடுவார். நற்றமிழுடன் நல்லிசை அமைந்தால்தான் நடராஜரே நடனமாடுவார். இல்லையெனில் நாகம்தான் நர்த்தனமாடும். புகழ்பெற்ற எமது இதிகாசங்களும் புராணங்களும், புகழ்பெற்ற எமது இதிகாசங்களும் புராணங்களும் காப்பியங்களும் மொழியால் மட்டுமே மெருகேறி இருக்கின்றன. தமிழ்த்தாயின் தலைமகன் வள்ளுவன், இளைய மகன் நீ. தமிழ்த்தாயின் தலைமகன் வள்ளுவன், இளைய மகன் நீ. வள்ளுவன் தன் குரலால் கடல் போல் விரிந்து நிற்க, நீயோ உன் தமிழால் வானளவு உயர்ந்து நிற்கின்றாய். வசைபாடும் வஞ்சகர்கள் வானவில்லுக்கு சாயம் பூச, நீயோ மௌனம் காக்கின்றாய். வசைபாடும் வஞ்சகர்கள் வானவில்லுக்கு சாயம் பூச, நீயோ மௌனம் காக்கின்றாய். கலங்காதே, கணிசமான புலம்பெயர் தமிழர்கள் உன் பக்கமே. ஏனென்றால் நீ எங்கள் சொத்து. ஏனென்றால் நீ எங்கள் சொத்து. கருத்தாளமிக்க கவிதைகளில் கம்பனையே மிஞ்சி நிற்கின்றாய். மகாகவி காளிதாசனும் பாரதிதாசனும் இன்றிருந்தால் உனக்கு மகுடம் சூட்டியிருப்பார்கள். இலக்கியத்திலே கிரேக்கத்து ஹோமரையும், இலக்கியத்திலே கிரேக்கத்து ஹோமரையும் வங்கத்து தாகூரையும் பல இலக்கிய மேதைகளையும் புறந்தள்ளி முன் நிற்கின்றாய். ஏனென்றால் இவர்கள் யாரும் மூன்றாம் உலகப் போர் என்னும் அறிவியல் காவியத்தை படைக்கவில்லை. இவர்கள் யாரும் மூன்றாம் உலகப் போர் என்னும் அறிவியல் காவியத்தை படைக்கவில்லை.
அழுக்காறு மிகுந்த இந்த சமூகத்திலே, அழுக்காறு மிகுந்த இந்த சமூகத்திலே அடிக்கடி நீ காயப்படுத்தப்படுகிறாய். ஏனென்றால் வழித்தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு உடைப்பவன் நீ. யாரையும் கொப்பி அடிக்கிறீர்கள் நீங்க. வழித்தேங்காயை எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு உடைப்பவன் நீ. சொந்த செலவில் சூடமேற்றும், சொந்த செலவில் சூடமேற்றும் சுயமரியாதைக்காரன். தேசிய விருது உனக்கு தேநீர் அருந்துவது போல. மாநில விருதுகள் பல மறந்தே போயிருப்பாய். கலாநிதி பட்டங்கள் காலடியிலே கிடக்கின்றன. தேசிய விருது உனக்கு தேநீர் அருந்துவது போல மாநில விருதுகள் பல மறந்தே போயிருப்பாய். கலாநிதி பட்டங்கள் காலடியிலே கிடக்கின்றன. ஆஸ்கர் விருது உன் அருகில்தான் இருக்கின்றது, எப்பொழுது வேண்டுமானால் எடுக்கலாம். என் மொழிக்காக, இனத்துக்காக, இலக்கியத்துக்காக நோபல் பரிசு பெறும் நாள் எப்போது? அப்போது தரணியிலே தமிழுக்கு மகுடம் சூட்டிய தலைமகன் நீ என, தரணியிலே தமிழுக்கு மகுடம் சூட்டிய தலைமகன் நீ என உலகமே உன்னை போற்றும். வாழ்க தமிழ், வளர்க நின் தமிழ் தொண்டு.